இட்லியே வெந்துச்சு. இந்த பொண்ணு எவ்வளவு நேரமா கூப்பிடுறேன், எங்கன்னா வராத பத்தியா? ஏய் அனிதா, என்னன்னு வந்து கேக்குறாளா? என்னதான் பண்றாளோ தெரியல, வீட்டுக்குள்ள பூந்துக்கணும்.
ஏண்டி எதுக்குடி இப்படி கத்தின்னு இருக்க நீ?
யோ, பிள்ளைய பெத்து வச்சிருக்கே நீ. ரெண்டும் வீட்டுக்குள்ள பூந்து என்ன பண்ணுதுன்னு தெரியல. இவ்வளவு நேரமா கூப்பிட்டு ஒன்னும் ஆளை காணோம்.
நீ தானே பசங்களை துணியெல்லாம் எடுத்து வைக்க சொன்ன, அதை தான் எடுத்து வச்சுருக்காங்க. எதுக்கு கத்தின்னு இருக்கா?
ஆமா, உன் பசங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வந்துருங்க கூப்பிடறதுக்கு முன்னாடியே.
என்ன பண்ண சொல்லு, என்ன பண்ற?
உள்ள வெங்காயம் தக்காளிலாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் அறுத்துட்டு கார சட்னி வைங்க.
எது கார சட்னி வைக்கணுமா?
ஆமா, நீங்க தானே கேட்டீங்க என்ன பண்ணுங்கன்னு.
ஏண்டி நான்லாம் செஞ்சேன்னா வாயில வைக்க முடியுமா?
அவ்வளவு பயம் இருக்குங்களா? அனிதாவை கூப்பிடுங்க.
ஏடி அனிதா, அம்மா கூப்பிடுறா பாரு, வாங்க. என்னதான் பண்ணதுங்கன்னு தெரியல, உள்ள புந்துக்கணும். சட்னி அரைக்கணுமா நம்ம போய்? வாயில வைக்க முடியுமா? எதுக்கோ இவளுக்கு இந்த மாதிரி ஆசைலாம் வருதுன்னு தெரியலையே.
இப்ப இவர் மட்டும் எதுக்கு கத்துறாரு தெரியலையா?
கூப்பிடுறேன், யாராவது வெளியில வரீங்களா?
யோ, கத்தாம பொறுமையா கூப்பிடு. எல்லாம் இவர் கொடுக்குற செல்லம் தான், அதனால தான் கொஞ்சம் கூட பயம் இல்லாம ஆடின்னு இருக்காங்க. ஏமா எதுக்குமா கத்தி நிக்கீங்க? நேரா டாப்பா காணோம், நாங்க அவசரப்பட்டு கிடக்கறோம்னா உங்க தொல்லை வேற பெரிய தொல்லைமா. தோச்ச துணி எல்லாம் மடிச்சு அங்க செல்ஃப்ல தான் வச்சிருக்கேன். எங்க போயிட்டு என்ன? என்னோட பிங்க் கலர் டாப்பை காணோம். சரி, காணாம போச்சுன்னா விடு. இந்த கார சட்னிக்கு வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சிருக்கேன் பாரு, மிக்ஸில போட்டு அரைச்சி நான் தாளிச்சு தரேன். ஆமா, இப்போ ரொம்ப முக்கியம் அது. நானே டாப்பை காணோம் தேடி இருக்கேன், நம்ம சட்னி தரேன் தரேன். வேற சொல்ற பேச்சு கேட்கணும்னு வச்சுக்க, டூருக்கு கூட்டு போக மாட்டேன், எங்கேயும் கூட்டு போக மாட்டேன், வீட்டிலே தான் இருக்கணும். ஏம்மா நீ கூட்டுன்னு போறது பெரிய அதிசயம், ஏம்மா இந்த மாதிரி பண்றீங்க? பின்னாடி சொல்ற பேச்சு கேட்க மாட்டீங்க, உங்களுக்கு மட்டும் எல்லாமே செய்யணுமா? இங்க அடுப்புல அடுப்பு தள்ளி விட்டுனே இருந்தா அடுப்பு எரிச்சு வேவனவா? சட்னி அரைச்சுன்னா ஒரு வேளை முடிஞ்சிடல. அம்மா குளிச்சுட்டு கிளம்புவோம்ல, 6 மணிக்கெல்லாம் வேற வர சொல்லிருக்காங்க. என்னம்மா இப்போ உனக்கு சட்னி அரைச்சு தரணும் அவ்வளோதானே? ஆமா, மிக்சியில் போட்டு அரைச்சி நான் தாளிச்சு தரேன். அம்மா வீட்டில் இருக்கும்போது தான் இட்லி போட்டு கொள்றீங்க. டூருக்கு போகும்போது ஒரு சப்பாத்தி ஒரு பூரி அந்த மாதிரி எதுனா செய்யலாம்ல. இப்பயும் இட்லி தானே? இதுதான் வயிற்றுக்கு நல்லது. நைட்டில் சப்பாத்தி பூரியில் சாப்பிட்ட வச்சு வாந்தி தான் வரும். போ, எனக்கு தெரியல. ட்ரெயின்லேயே ஹோட்டல்லாம் இருக்குது, அங்கெல்லாம் விற்கும்னு சொன்னாங்க. எதுக்கா இது மாதிரி வாங்கி வாங்கி உட்காந்து செஞ்சு நிற்கிங்கன்னு தெரியல. ஆமா, ஊட்டிக்கு போயிட்டு வந்து உங்க அப்பா ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துருக்காரு, போய் ஹோட்டல்லையா வாங்கி சாப்பிட்டு அப்படி சுற்றி வரலாம். அம்மா, எப்படி ஊட்டிக்கு போயிட்டு ஹோட்டல் தானே வாங்கி சாப்பிட போறான்? அங்கே நமக்கு வீடா இருக்கு, அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம். ட்ரெயினில் போகும்போது இப்போதைக்கு மட்டும் செஞ்சு எடுத்துன்னு போலாம். வாய் முடின்னு சொல்ற வேலை பேசி போ. இந்த பிங்க் டாப் எங்க போச்சுன்னு தெரியலையே. லேட் ஆச்சுன்னா விட்டுட்டு போயிடுவாங்க, அப்புறம் ட்ரெயின் போச்சுன்னா அப்புறம் வீட்டுக்கு தான் வரணும். ஓ, காலேஜ் திறந்தாங்க நிம்மதியாக காலேஜுக்காக போய் தொலைலாம். இந்த பிள்ளைங்கெல்லாம் என்ன வளர்த்து என்ன ஆளாக்கி என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. சொல்ற பேச்சு ஒரு துளி அளவு கூட கேட்க மாட்டேங்குங்க. வேலை வச்சாலே ரொம்ப தீவிரவாதியை பார்க்குற மாதிரி பார்க்குதுங்க. அப்போ எல்லா வேலையும் காலத்துக்கு நானே செஞ்சு இருக்கணுமா இங்க? என்ன கதைன்னு தெரியலையே. இங்க பாரு, என் பேச்சுக்கு வந்தேன்னு வச்சுக்க அவ்வளவுதான் உனக்கு. அப்பா வரட்டும், ஒன்னும் சொல்றேன் பாரு. சொல்லு. அப்பா வந்தா சொன்ன அப்பா என்ன அடிச்சுட்டு வர? சொல்றேன்னா இல்லையே பாருடா. ஜாக்கிரதை. எதுக்கு அவளை அடிக்கிற? எதுக்கு அவளை அடிக்கிற? திமிரு, கொஞ்சம் நெஞ்ச திமிரு இல்லை, கொஞ்சம் நெஞ்ச திமிரு இல்லை. பிள்ளைங்களா இதுங்க? மா, என்ன எதுக்கு அடிக்கிறீங்க? தங்கச்சி அடிக்கக்கூடாது, தங்கச்சி அடிக்கக்கூடாது உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கிறேன். மா, அவ தான் முதல்ல என்ன அடிச்சா? அவ ஒண்ணு ஒண்ணு அடிச்சிருக்க மாட்டா, நீ தான் அவளை அடிச்சிருப்ப. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? அவன் தான் அடிச்சா முதல்ல. இங்க பாரு பள்ளி, போய் சொன்னேன் மோள, அவ்வளவுதான் நீ. ரெண்டுத்தையும் புள்ளையா பத்ததுக்கு பதிலு எங்க காசி ராமேஸ்வரம் போயிருக்கலாம். எதுக்கு தான் கல்யாண காட்சிலாம் பண்ணி குழந்தைங்களை பெத்துக்குன்னு ஆசைப்பட்டு கிடக்குறேன்னு தெரியல. டூர் போக போறீங்களாம்மா?
ஆமா, உங்களை என்ன காசி ராமேஸ்வரம் டூர் போறேன். போ, வேலையை போய் பாருங்க. துணி எடுத்து வச்சு எடுத்து வச்சிட்டீங்களா? மா, நான் எடுத்து வச்சிட்டேம்மா. உந்து நான் எடுத்து வச்சே இல்லையா?
அம்மா, என் ட்ரெஸ்லாம் அங்க மடிக்காம இருக்குது, அதான் மடிச்சு பேக்ல வைன்னு சொன்னா ரொம்ப ஓவரா பண்றாமா இவ.
ஆ, இவன் ட்ரெஸ் நான் எதுக்குமா மடிச்சு வைக்கணும்? ஆ, இவனை மடிச்சு வைக்க வேண்டியது தானே, என்ன மடிச்சு வைக்கல சொல்லிட்டு அடிக்கிறான். ஏன் எல்லா துணியும் மடிச்சு தானே செல்ஃப்ல வச்சேன்? யார் அழைச்சது இதெல்லாம்?
ஆ, இவன் தான்மா பிளாக் கலர் ஷர்ட் தரேன்னு சொல்லிட்டு செல்ஃப் இருக்க மொத்த துணியும் கீழே தள்ளி அமக்கலம் பண்ணி வச்சுக்கலாம்.
வீடு வாசல் அமக்கலம் பண்ணி வச்சிருக்க. எல்லா துணியும் துவச்சி அழகா மடிச்சு தான் வச்சிருந்தேன். எதுக்கு துணி அமக்கலம் பண்ண? செல்ஃப்ல எதுக்கு கை வச்சா? ஆ, உன் ட்ரெஸ் 3 ட்ரெஸ் 4 ட்ரெஸ் ஆ அங்கே செல்ஃப்ல வச்சு நான் எடுக்க வேண்டியதானே, எதுக்கு அமக்கலம் பண்ண?
அம்மா, முடி விடுங்கம்மா. அந்த பிளாக் கலர் ஷர்ட் தரணும்மா, கிடைக்கவே கிடைக்கலம்மா. அதனால தான் துணிலாம் நான் எடுக்கும்போது கீழே விழுந்துச்சுமா. எடுத்து வச்சிடலாமா எல்லாத்தையும்? விடுங்கம்மா, முடி விடுங்கம்மா.
ஓ, மரியாதையா போய் எடுத்து வை. அவன் அவனுக்கு இருக்கிற வேலையை செய்ய முடியலன்னா வீடு வாசல் அமக்கலம் பண்ணி வைக்கிறீங்களா?
பள்ளி எல்லாம் உன்னால வரதுடி. ஒழுங்கா ட்ரெஸ் எடுத்து வச்சிருந்தா இந்த மாதிரி தொல்லை வந்திருக்குமா?
அவகிட்ட எங்க கிரின்னு போறா? போ போ, செல்ஃப் இருக்க துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு உன் ட்ரெஸ் எடுத்து அந்த பேக்ல வை.
அம்மா, உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேம்மா. இந்த மாதிரி கை நீட்டுறது, என்ன அடிக்கிறது, திட்டுறது அதெல்லாம் எங்கள் வீட்டோட வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? நம்ம இப்போ ஊட்டிக்கு போக போகிறோம். நான் ட்ரெயினில் போகும்போது அங்கே ஊர் சுற்றி பார்க்கும்போது என்னை அடிக்கிறதோ திட்டுறதோ வச்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான்.
அது அவ்வளோதானே? அவ்வளோ திமிராய் போச்சு உனக்கு.
அம்மா, நான் என்ன பண்ணாலும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து இந்த 4 செவுல வச்சு என்னை கும்மு கும்முன்னு கும்முங்கம்மா. ஆனால் அங்கே ஊருக்கு போகிற இடத்துல நிறைய பொண்ணுங்களாம் இருப்பாங்க. அவங்க எதிர்க்கு என்னை திட்டவோ அடிக்கவோ மட்டும் செஞ்சிடாதீங்கம்மா.
அப்படியே அப்பனுக்கு தப்பாம பிறந்திருக்குது பாரு.
இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் எனக்காக கொஞ்சம் செஞ்சிருங்கம்மா.
நான் திட்டுறது அடிக்கிறது எல்லாம் நீ நடந்துக்கிற முறையில் தான் இருக்குது. நீ ஒழுங்கா நடந்துக்க, நான் என்ன திட்ட போறேன், நான் என்ன அடிக்க போறேன்? எப்போ பாரு தங்கச்சி கிட்ட வம்புக்கு போறது, அவளை அடிக்கிறது, அவளை அழ வைக்கிறது, இதே ஒரு வேலையை வச்சு சுத்தின்னு இருக்க.
அம்மா, என்னம்மா தங்கச்சி அடிக்கக்கூடாது திட்டக்கூடாது அதுதானே? சின்ன தங்கம் எந்த செல்ல தங்கம் ஏன் கண்ணு கலங்குது, இதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளித்தண்டு மனம் விம்மி வருந்தது, நீ துள்ளி வரும் மானினத்தின் தோழியடி, ஒரு துன்பம் என்றால் இந்த நெஞ்சு காயமடி.
சி திருப்பா.
பாத்தீங்களா எவ்வளவு பாசமா நான் நடந்துக்கிறேன் அவகிட்ட. அவன் என்ன பத்தி போன்னு சொல்றாமா. இதுல இருந்து உங்களுக்கு தெரியுதா யார் மேல தப்பு இருக்குன்னு? நான் எப்பவுமே பாசமா தான் நடந்துக்கிறேன். தங்கச்சி சொல்லிட்டு நம்ம தங்கச்சி நம்ம தான் பாசம் அந்த நம்ம தான் பாத்துக்கணும். ஆனா அவ தான் என்னோட பாசத்தை புரிஞ்சுக்காம என்ன எப்ப பார்த்தாலும் ஈட்டேட் பண்றா.
இந்த நடிப்புக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. போ போ, செல்ஃப் இருக்க துணியெல்லாம் தள்ளி விட்டல, போய் மடிச்சு வை, போ.
காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கை தொழும் தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா என் தாய் போல் ஆகிடுமா.
இந்த லூசு பையன் வச்சு என்ன பண்றது ஒன்றும் தெரியல.
ஏம்மா, நான் உன்னை சொன்னா கோச்சிக்க மாட்டீங்களா?
சொல்லி தொலை.
நான் உங்களுக்கு புள்ளையா பிறக்கிறதுக்கு நீங்க 1000 ஜென்மத்துல நான் தவம் பண்ணிருக்கணுமா, கொடுத்து வச்சுக்கோங்கம்மா நீங்க.
சரி ஓடிப்பா.
ஆனா இந்த புள்ளையோட அருமை உங்களுக்கு இப்ப தெரியாதுமா.
போய் மரியாதை துணி மடிச்சு வை.
நான் காலேஜ் முடிச்சுட்டு நிறைய பணம் சம்பாரிச்சு உங்களுக்கு தருவேன் பாத்தீங்களா, அப்ப தெரியும் சதீஷ்னா யாருன்னு உங்களுக்கு.
ம் சரி போ. ரெண்டாவது முதல் முடியே, அதுக்கப்புறமா காலேஜுக்கு போகலாம். அப்புறம் வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சு அம்மா கிட்ட வந்து கொடு.
ஆனா அந்த பள்ளிக்கு ஒரு ரூபாய் கூட தர மாட்டேன் பாத்துக்கோங்க.
நீ ஒன்றும் எனக்கு தர தேவைடா, அப்பா தருவாரு.
தங்கச்சிக்கு 50 சவரன் நகை போடணும், 100 சவரன் நகை போடணும், பணம் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டு பாருங்கம்மா, தரவே மாட்டேன். ஆனா உங்களுக்கு மட்டும் 100 சவரன் நகை கூட நான் வாங்கி தருவேன். அதை மட்டும் ஞாபகத்தை வச்சுக்கோங்க.
தங்கம் விற்கிற விலையில ஒரு சவரன் நகை வாங்க முடியுமா என்னன்னு தெரியல. நான் 100 சவரன் நகை வாங்கி எனக்கு மாட்டானா?
சதீஷ் சொன்னா சொன்னபடி செய்வாமா, குறிச்சி வச்சுக்கோங்க உங்க காலண்டர்ல.
இப்போ 70,000 தாண்டி போகுது. இன்னும் நீ படிச்சு முடிச்சு காலேஜில் போனதுக்கப்புறம் வேலைக்கு போனதுக்கப்புறமா எப்படி இருந்தாலும் ஒரு 5 லட்சம் கிட்ட வந்துடும் ஒரு சவரன். பார்க்கலாம் எத்தனை சவரன் நீ வாங்கி தரேன்னு.
என்னது 5 லட்சம் ஆயிடுமா?
அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். போ போ, தங்கத்தை பற்றிலாம் கனவுல கூட நினைக்காத.
எதையாவது சொல்லி இவங்க வாயெல்லாம் மூடலான்னு பார்த்தா முடியாது போல இருக்கேன். சரி, முதல் துணியை மடிச்சு வைக்கலாம். கடைசி வரைக்கும் அந்த பிளாக் ஷர்ட்டை காணோம், எங்கதான் போய் தொலைஞ்சது தெரியலையே.
இவனெல்லாம் வாய் இல்லைன்னா நாய் தூக்கின்னு போயிடும். இப்போ நீ எதுக்கு அழுதுனுக்குற? அம்மா ட்ரெஸ் எடுத்து வச்சியா?
நீ என் ட்ரெஸ் மட்டும் தானே எடுத்து வைக்க சொன்ன, அது மட்டும் தான் எடுத்து வச்சிருக்கேன். உன் ட்ரெஸ் அப்பா ட்ரெஸ்லாம் எடுத்து வைக்கல, எடுத்து கொடுங்க பேக்ல வைக்கிறேன்.
சரி அழுவாத.
அம்மா அவனை வேற யாருக்காவது வித்துருங்கம்மா, வேணாம்மா நம்ம வீட்டுக்கு.
எது வித்துருவா?
இப்ப பாரு எங்கேயும் சண்டை போறதே வேலையை வச்சு நிற்காமா அவன்.
ஆமா, நீ மட்டும் லேஸ் பட்ட ஆள் தானே, முதல்ல நீ தான் அடிச்சிருப்ப அவனை. எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிறியா? சரி அதை விடுங்கம்மா. அம்மா ஊட்டிக்கு போனோன்னே அங்கே போட்டிங்லாம் இருக்கான். நம்ம போட்டெல்லாம் போகலாமா? ம் போகலாம் போகலாம். பாட்டி வந்துட்டாங்களா இல்லையா?
பாட்டி இன்னும் வரலம்மா.
ஐயோ மணி வேற ஆகுது. கோயிலாண்ட போயிட்டு வரேன் சொல்லிட்டு போனாங்க. வந்து ட்ரெஸ்ஸுக்கு எடுத்து வைக்கல, என்ன தான் பண்ணிருக்காங்க தெரியல கோயிலாண்ட. நான் வேற வாய் வச்சு சும்மா இல்லாமல் அந்த மனுஷனுக்கு ஃபோன் பண்ணி யாரா கூடமா வேற பேசிட்டேன். அந்த ஆள் வந்து கும்மு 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 போகிறேன். அவங்க இருந்தால் தான் என்னை காப்பாற்றுவாங்க. எங்கே போனாங்க தெரியல அவங்க. என்ன ராதிகா ரெடி ஆயிட்டீங்களா? சும்மா வந்துட்டாங்க. அத்தை நம்ம என்ன வேலை வெட்டி இல்லாமல் சுற்றின்னு இருக்கோம். ஒரு இடத்துக்கு போனோமா வந்தோமான்னு இருக்க மாட்டீங்களா?
சரி நம்ம போயிட்டு லிப்டிக்கு, ஃபேர் அண்ட் லவ்லி பவுட்ரு, சீப்பு எல்லாமே எடுத்து வைக்கலாம். ஐப்ரோ பென்சில் கூட எடுத்து வைக்கணும். புருவமே சுத்தமாக இல்லை, எவ்வளோ அசிங்கமாக இருக்குது பாரு. புருவம் வரையறதுக்கு வேணும்.
ஏடியே 4 நாள் ஊரில் இருக்க மாட்டோம். அதான் என் ஃப்ரெண்டுங்கிட்ட போய் சொல்லிட்டு வரலான்னு வந்தேன். ஊருக்கு போகிறேன் இந்த மாதிரி ஊட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு வரதுக்கு உங்களுக்கு வேணாருமா? கடல் கடந்து ஊருக்கு போகிறோம். அதனால வெளிநாட்டுக்கு போகும்போது எப்படி நடந்துக்கணும் ஏது நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க என் ஃப்ரெண்டுங்களாம். அதே கடல் கடந்து வெளிநாட்டுக்கு போகிறீங்களா? ஆமாண்டி, ஊட்டி வெளிநாட்டில் தானே இருக்கு. ஏத்தா ஏத்தா இந்த மாதிரி இருக்கிறீங்க? ஊட்டி வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குது, வெளிநாட்டிலலாம் இல்லை. இது ஊட்டி நம்ம ஊரில் தான் இருக்கா? தமிழ்நாட்டில் இருக்கு? இது கூட தெரியாமல் இருந்திருக்கீங்க. என்ன யார் ஊட்டி கொடைக்கானல் அங்கே இங்கேன்னு கூட்டிட்டு போகிறாங்க? வீடோ வேலையோ அங்கே எதியானு கடந்த பசங்களோன்னு பாருங்க. நான்லாம் உங்களுக்கு மருமகளை வாய்க்கிறதுக்கு நீங்கள்லாம் எப்படி கொடுத்து வச்சிருக்கணும் பாருங்க. வயசான காலத்தில் உங்களை நான் ஊட்டி கூட்டின்னு போகிறேன். சரி அக்கௌண்ட்டில் 10,000 ரூபாய் இருக்குன்னு சொன்னீங்களா? ஏடிஎம் கார்டு கொடுங்க. ஏடிஎம் கார்டு கையில் வச்சுக்கலாம். காசு கீசு பத்தலைன்னா அதுலேருந்து எடுக்கணும். தரண்டி தரண்டி பேக்கில் ரெடியாக தான் வச்சிருக்கேன். உங்கள் பிள்ளைக்கு எதுக்கு எடுத்து கொடுத்துறாதீங்க, அதுக்கப்புறம் அவர் காசே தர மாட்டார், புரியுதுங்களா? நான் கேட்கும் போது மட்டும் தனியாக கொடுத்தா போதும் எனக்கு. சரிடி சரிடி, அது எனக்கு தெரியாதா? அவனே ஒரு கஞ்ச பையன். என்ன நான் காசு கொடுக்குறேன்ல உனக்கு, எனக்கு வந்து இந்த அங்கே சாக்லேட்டு இந்த வறுக்கி அதெல்லாம் விற்குமா, பத்தாதுக்கு சொட்டர்லாம் கூட ரேட்டு கம்மியாக இருக்குமா. இதெல்லாம் என் ஃப்ரெண்டுங்க வேணாம் சொல்லியிருக்காங்க. நான் அதெல்லாம் கொண்டா கொஞ்சம் எனக்கு வாங்கி கொடுத்துரு. இதுக்கெல்லாம் அவங்க காசு கொடுத்துருக்காங்களா? ஆமாம் ஆமாம், காசு அனுப்பிச்சிருக்காங்க. ஆளுக்கு 500 ரூபாய் கொடுத்துருக்காங்க. பரவாயில்லையே, உங்கள் ஃப்ரெண்டுங்களாம் காசுலாம் அனுப்பிச்சு பொருள் வேணாம் சொல்கிறாங்களா? இதுக்கும் நல்ல பிஸ்னஸாக இருக்குதே. 200 ரூபாய்க்கு அங்கேருந்து பொருள் வேணாம் இங்கே 500 ரூபாய்க்கு விற்றுட்டா நமக்கு ஒரு 300 ரூபாய் லாபம் கிடைக்கும். ஆமாம், நம்ம வந்து சாக்லேட்டு அதெல்லாம் வேணாம் கொடுக்கலாம். ஆனால் சாக்லேட்லாம் வந்து ஊட்டி அந்த குளிர் பிரதேசத்தில் நல்லாயிருக்கும். அங்கேருந்து நம்ம தமிழ்நாட்டில் அடிக்கிற வெயிலுக்கு எல்லாம் பாயாசமாக ஊற்றின்னு போயிடுமே. சாக்லேட் எப்படி வேணாம் கொடுக்குது? வேணா சொட்டரில் மட்டும் வேணாம் கொடுக்கலாம்.
ஐயோ, சாக்லேட்லாம் இப்போ வாங்கிட முடியாதா? அடிக்கிற வெயிலுக்கு பாயசமாகி போயிடுமா? என்ன பண்ணுறது, ஆசாசியாக கேட்டாளுங்களே. வேணா வரும்போது நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் பேக்கரிலாம் இருக்குல்ல, அங்கே சாக்லேட் வாங்கி வந்து கொடுத்துட்டு ஊட்டிலேருந்து வாங்கி வந்து கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திடலாம். சரி சரி, எங்கேயோ ஒன்று வாங்கி வந்து சாக்லேட் கொடுக்கலாண்டி. அவங்களுக்குலாம் தெரிய போது வீட்டிலேருந்து வாங்கி வந்து நினச்சிப்பாங்க. பாவம் எதிர்பார்ப்போடு இருப்பாங்களே, அவங்களுக்கு தெரியுமா சாக்லேட் அங்கே இங்கே வாங்கினதுக்குள்ளே உரி ஊற்றிடுன்னு. சரி அத்தை, இப்படியே பேசி நிற்காதீங்க அத்தை, ட்ரெயினுக்கு வேறு டைம் ஆச்சு. துணியெல்லாம் எடுத்து வச்சிட்டிங்களா? எப்படி நான் நேற்றே எடுத்து வச்சிட்டேன். சரி அத்தை, அவர் வந்து இருக்காரு. அவர் வந்த உடனே அவர் ட்ரெஸ்ஸும் என் ட்ரெஸ்ஸும் எடுத்து வச்சிருக்கானே. இப்போ எடுத்து வைக்கலாம் பார்த்தா எதுக்கு இந்த சட்டை எடுத்து வச்சு, எதுக்கு இந்த பேண்ட் எடுத்து வச்சுன்னு ஆடுவார். அவர் கையால் அவருக்கு என்ன சட்டை வேணுமோ, எவ்வளோ என்ன பேண்ட் வேணுமோ வாங்கி ஒரு 4 செட்டு வச்சிருங்க பேக்கில். ஏ நைட்டு ட்ரெயினில் சாப்பாடு ரெடி பண்ணிட்டாளா உங்க அக்கா? புளி சாதம் தான் அத்தை கலந்துக்கா. சரி, ஏதோ ஒரு சாப்பாடு நல்லா தான் இருக்கும் புளி சாதம் நைட்டுக்கு. ஏன்னா இந்த பசங்கள்லாம் கூட்டின்னு போகிறோமே, இந்த முறுக்கு, சிப்ஸு, இந்த கார சேவு, மிச்சரு அதெல்லாம் உன் வீட்டுக்காரங்க ஃபோன் பண்ணி வாங்கிட சொல்கிறேன். அதுங்களுக்கு வந்து அங்கே வாங்கி கொடுத்தனா ரேட் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அது மாதிரி ஸ்நாக்ஸ் கேட்குங்க, வாங்கிட சொல்லு. இதை நான் மறந்தே மறந்துட்டேன் அத்தை. அப்படியே ஒரு க்ரீம் பண்ண கூட வாங்கிட சொல்லு. எனக்கு கிழக்கு கொழுப்பை பற்றியா க்ரீம் பண்ண வேணுமா? ஆ சரிங்க அத்தை, சொல்கிறேன். சரி, நான் போய் குளிச்சுட்டு ரெடியாக வரேன். சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? ஊட்டிக்கு போகிறதுனால கிழவிக்கு பாட்டை பற்றியா? ஐயோ, இந்த மனுஷங்கிட்ட வேற யாரை கூட பேசிட்டோம். இப்போ ஃபோன் பண்ணி ஸ்நாக்ஸ் வேணுமா அத்தை வேணும்னா திட்டுவானே. ஸ்நாக்ஸ் வேணும்னா மனசை கல்லாக்கிட்டே பேசி தான் ஆகணும். ஹலோ, என்னது யாரா? வேற யாருக்காவது ஃபோன் போட்டுட்டுமா? அந்த நட்டக்கோட நம்பருக்கு தான் போட்டிருக்கோம். யாருன்னு கேட்குறாரு? ஏங்க, உங்கள் அம்மா வந்து இந்த கார சேவு, முறுக்கு, சிப்ஸு, அப்புறம் வந்து க்ரீம் பண்ணி இதெல்லாம் வாங்க சொன்னாங்கங்க. என்னது வாங்கிட வர முடியாதா? யோ, ரெண்டு பிள்ளைங்களை வச்சிருக்கியா, அதுங்களுக்கு தான் வாங்க சொன்னாங்க. ஆ எனக்கு ஒன்றும் கிடையாது. வாங்கிட்டு வரும்போது ஒரு ஒரு கிலோ வாங்கிக்கோ. ஆமாம், 4 நாளைக்கு வேணுமே. 100 100 கிராம் வாங்கியிருந்தா யார் மூக்கில் வைக்கிறதா? ஒழுங்கா ஒரு ஒரு கிலோ வாங்கினாங்க. ஆ காசு ஒன்றும் அப்படி காலி ஆகிடாது. யார் காசு சம்பாதிக்கிறீங்க? குழந்தை குட்டிங்களுக்கு பொண்டாட்டிக்கு இல்லாமல் வேறு யாருக்கு சம்பாதிக்கிறீங்க? ஏன் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணுறது கஷ்டமாக இருக்குதா? வாங்கி வாங்க. ஆ அதெல்லாம் எனக்கு தெரியாது. இல்லைன்னா போகிற வழியெல்லாம் கேட்குங்க. ஆ வாங்கி கொடுங்க. இங்கே வாங்கினீங்கன்னா ஒரு 500 ரூபா முடிஞ்சு போயிடும். இல்லைன்னு வச்சுக்கோங்க 5000 ரூபாய் கிட்டே வரும். ஆமாம், சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். ஆமாம், நீங்களாச்சும் உங்கள் பிள்ளைங்களாச்சும் எனக்கு தெரியாது. உங்கள் அம்மா சொல்ல சொன்னாங்க, நான் சொல்லிட்டேன். உங்ககிட்ட பேசினா எனக்கு பிடிக்கவே இல்லைங்க. உங்ககிட்ட பேசினா எனக்கு அவசியமே கிடையாது. ஏதோ வேண்டாம் வெறுப்பா நானே குடும்பம் நடத்திருக்கேன் உங்ககிட்டலாம். டைவர்ஸ் பண்ணிடுவா. ஓ, டைவர்ஸ் பண்ணிட்டா ஜாலியாக என்ன கல்யாணம் பண்ணிட்டு கும்மி அடிக்கலான்னு பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் கனவுல கூட நடக்காது. ஆமாம், டைவர்ஸ் பண்ணுறதுலாம் உங்களை எப்பவுமே கல்யாணம் ஆகி 3வது மாதம் உங்களை டைவர்ஸ் பண்ணிருக்கணும். ஆமாம், இப்போ எப்படி டைவர்ஸ் பண்ண முடியாது? 2 குழந்தைங்க இருக்குதே, அது வாழ்க்கை என்ன பார்க்க தேவையில்ல? ஆ நீங்கள் ஜாலியாக சுற்றுவீங்க டைவர்ஸ் பண்ணிட்டு. அந்த குழந்தைங்க வச்சு நம்ம கஷ்டப்படணுமா? அதெல்லாம் கனவுல கூட நினைக்காதீங்க. ஆமாம், உங்க ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு சீக்கிரமா வந்து சேருங்க. ஆமாம் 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 ஆமாம், நான் தான் ஓவராக பேசுறேன், நீங்கள் பேசவே மாட்டீங்க. நான் பேசும்போது அப்படியே வாய் மூடி நீங்கள் கும்முன்னு கேட்டு நிற்கீங்களா? நீங்கள் தானே பேசுறீங்க? ஆ உங்களை கல்யாணம் பண்ணிக்கும்போது எனக்கு சுத்தமாக வாயே கிடையாது. ஆமாம், என் பேர் கேட்டால் கூட நான் சொன்னால் யாருக்கு காது கூட கேட்காது, அவ்வளோ பொறுமையாக தான் பேசுவேன். எனக்கு உங்களை கல்யாணம் பண்ணிங்கன்னா அன்னையிலேருந்து நான் கத்துனா தெரு முறை வரைக்கும் கேட்குது. ஆ ஆமாம், உங்ககிட்ட கத்தி கத்தியே ட்ரைனிங் ஆகி போச்சு கத்தி. ஆ வாங்க சீக்கிரம் வீட்டுக்கு. ம் ம் சரி வச்சுட்டா.
எம்மா எம்மா, இந்த பாவி மனுஷங்கிட்டலாம் வாழறதோட ஐயோ என்னதான் சொல்றது எனக்கு ஒன்றும் புரியல. இந்த ஊட்டிக்கு போயிட்டு வந்து தான் இதுக்கெல்லாம் முடிவு எடுக்கணும். 10 பைசா செலவாகக்கூடாதுன்னா எப்படி அது? பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வேணாம்னா நீ தின்னத்துக்கு கேட்குறியான்னு கேட்குறாரு. நான் தின்ன போகிறேன் எல்லாத்தையும். எங்கள் அப்பாலாம் எங்களை எப்படி வளர்த்தாரு, எங்கள் அண்ணன்லாம் எங்களை எப்படி வளர்த்தாங்க. அதை கேட்கறதுக்கு முன்னாடியே கட்டை போய் ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் வந்துடும். உங்களுக்கு என்ன வேணும் ஃபோன் பண்ணி கேட்டு கேட்டு வாங்கிட்டு வருவாங்க. இந்த மனுஷனை கல்யாணம் பண்ணிக்கின்னு ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டு கூட கெஞ்சி கெஞ்சி கேட்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் என் தலை எழுத்து.
ஏம்மா, என் கருப்பு சட்டை காணவே காணுமா?
கருப்பு சட்டையா? ஐயோ, அதனை கறி துணியை போட்டுருந்தேன்னு நல்லா சொல்லிட்டேன். ஏடா சமையல் ரூம்ல இருக்கும் பாரு.
என்னது சமையல் ரூம்லையா?
ஆண்டா கரு துணிக்கு துணி இல்லை சொல்லிட்டு அந்த சட்டையை போட்டு வச்சுக்கிறேன் பாரு. எடுத்து கொஞ்சம் குமிக்கு காய வை, நான் கிளம்பத்துக்குள்ள காஞ்சிடும்.
ஏம்மா, என்னோட புது சட்டைமா, அதேமா கருத்து துணிக்கு போட்டீங்க?
டேய், காட்டன் துணி எதுவுமே இல்லை, அதான் நல்லா மெத்த மெத்தன்னு இருந்தது. பார்த்தா கீழே கிடந்தது, அதுவும் செல்ஃப்ல இருந்து கீழே வந்துச்சு போல இருக்குது. சரி அதான் கத்துனியா இருக்கட்டுமே சொல்லிட்டு எடுத்துக்கினேன். போ போ, தோச்சி போடு, சரியா போயிடும்.
அம்மா, எப்ப பாரு உங்களுக்கு இதே வேலையா போயிருக்குதுமா. உங்களுக்கு என் துணி எடுத்து தான் அமக்கலம் பண்றீங்க. நான் வீடு துடைக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த கருத்து துணியை யூஸ் பண்றதா இருந்தாலும் சரி, இனிமே என் சட்டையில கை வச்சு பாருங்கம்மா, அப்புறம் இருக்குது உங்களுக்கு. என்கிட்ட இருக்குதே 4 சட்டை தான். இதுல வேற கறி துணிக்கு கால் துணிக்கு துணிக்கெல்லாம் போட்டா என்ன கோமா கட்டிங்க சுத்துறது.
அம்மா போயிட்டான். சரி ஊருக்கு கிளம்புறதுக்கு ஒரு 4 செட்டு சுடிதார் எடுத்து வச்சுக்கலாம். புடவெல்லாம் கட்டிங்கன்னா ஊட்டியில் அசிங்கமாக சுத்த முடியாது. அங்கெல்லாம் அழகழகாக நின்று ஃபோட்டோ எடுப்பாங்க. நம்மளாம் ஃபோட்டோ எடுத்து ரீல்ஸில் போட்டாவில புடவை கட்டிங்கன்னா அசிங்கமாக இருக்கும். தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை. மமன அல்ல நீ மலைய போட்டுக்கோ மச்சினி யாரும் இல்லை. நமக்கு இந்த பாட்டுலாம் தேவையா?
இதுங்க ஊர் சுற்றி பார்க்கறதுக்கு போதுங்களா இல்லை தின்றதுக்காக போதுங்களான்னு தெரியல. எவ்வளோ கூட ஸ்நாக்ஸ் வேணாம் சொல்லியிருக்காங்க. பேக்காக பார் கிழிஞ்சு போகுது. குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து வச்சிருந்தேன், மொத்த காசையும் காலி பண்ணி எடுத்துக்க முடியுமா? ஏண்டி ராதிகா,
வந்துட்டாரா? வந்தவொடனே அதிகாரத்தை காட்டணும். பாசமா கூப்பிட மாட்டாரு. ஏண்டி ஏண்டின்னு இவருக்கு நான் வேலை கடையில வந்துட்டீங்களா? சொன்னதெல்லாம் வேணாங்களா?
ஏண்டி நான் வாங்குறதுக்கு அந்த கடையே காலியாகி போச்சுடி.
குழந்தைங்க தின்றதை பார்த்து கண்ணு வைங்க. எனக்கே ஒரு நாள் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே நீட்டுங்க.
புடி எல்லாத்தையும் பத்திரமா எடுத்து வை.
இங்கே பாருங்க, உங்களுக்கு காசு மிச்சம் பண்ணுறதுக்கு தான் நான் இங்கே வேணா சொல்லியிருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கோங்க, ட்ரெயினில் அங்கே ஊட்டியில் போயிட்டு எல்லாம் கேட்குங்க, இது வாங்கி கொடு அது வாங்கி கொடு, ட்ரெயினில் வர சமோசா அது இதுன்னு வாங்கி தின்னு வாந்தி வேற எடுக்குங்க. அந்த தொலைலாம் வேணாம் சொல்லிட்டு தான் இங்கேருந்தே வாங்கி போகிறோம். சும்மா இங்கே ஆடாதீங்க.
ஏண்டியே பிள்ளைங்களுக்கு நீ வாங்குறியோ இல்லையோ, உனக்காக தானே வாங்குற நீ தின்றதுக்கோசம்.
ஆமாம், நான் மட்டும் தான் சாப்பிடுவேன், இவர் சாப்பிடவே மாட்டார். அப்படியே பார்த்து உட்காந்து இருப்பார் வேடிக்கை.
கண்டதை தின்னுட்டு வாந்தி எடுக்க போறீங்க பாரு.
ஐயா நம்ம ஊர்ல இருந்து வாங்கி போய் சடெல்லாம் ஒன்றும் ஆகாது. சரி வந்ததே லேட்டு, பேசி நிற்பீங்க. போயிட்டு உங்களோட பேண்ட் சட்டெல்லாம் எடுத்து கொடுங்க. உங்க அம்மாட்ட பேக்கில் வைக்கிட்டோம். உங்க அக்கா வேற கத்தின்னு கிடக்குது, மணி ஆகி போச்சுன்னு.
இங்கே இருக்க பக்கத்தில் எதுனா பீச்சு கீச்சுக்கு போகலாம், அதெல்லாம் கிடையாது. அதை விட்டுட்டு ஊட்டிக்கு போகலாம். அங்கே 3 நாள் 3 நாள் வேலை போச்சு, 3 நாள் சம்பளம் போச்சு. திரும்பவும் வந்தால் இந்த ஆர்டர்லாம் கிடைக்குமா இல்லை வேறு யாருக்காவது கொடுத்துருவாங்களா என்னன்னு தெரியல. போகிறவங்க இவங்க போக வேண்டியது தானே. நம்மளையும் வா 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 வான்னு கூப்பிட்டுன்னு இருக்கா. கேட்டால் பசங்களை தூக்கணுமா பேக்கை தூக்கணுமா, பசங்களுக்கு ஃபீஸை கட்டணும், அத்தை கட்டணும், இத்தை கட்டணும்னு வந்த உடனே காசை கேட்பா. எந்த காசு எடுத்து நான் கொடுப்பேன்?
ஓ சும்மா புலம்பாதையா, போயா. கூட்டுன்னு போறதே இப்போ வருஷத்துக்கு ஒரு வாட்டி.
உனக்கு என்ன வந்தது? இப்போ ஸ்கூல் திறக்க போகிறாங்க இன்னும் 10-15 நாளில். ஃபீஸ்லாம் கட்டுறதுக்கு எங்கே காசு போகிறது? இப்போ இருக்கிற காசெல்லாம் செலவு பண்ணிட்டா. இதுக்கு ஸ்நாக்ஸ் வாங்குறது வரைக்குமே 700 ரூபாய்க்கு மேலே ஆகிப்போச்சு.
யோ, பணம் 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 பணத்தையே கட்டி நழுவாத, புரியுதா? குழந்தைங்களுக்காகவும் அவங்க அம்மாக்காகவும் பொண்டாட்டிக்காகவும் கொஞ்சம் பணம் செலவு பண்ணாத நீ ஒன்றும் குறைஞ்சிட மாட்டேன். போயிட்டு வந்து ராத்திரி பகலும் வேலை செஞ்ச ஸ்கூல் ஃபீஸ் காசு ரெடி பண்ணுவேன். 3 நாளுக்கு மட்டும் கொஞ்சம் அமைதியாக இரு.
ஆமாம், புது புது வீடுலாம் கான்ட்ராக்ட் எடுத்து வச்சா போய் வரத்துக்குள்ளே எல்லாத்தையும் பெயிண்ட் அடிச்சு முடிச்சுட்டு போகிறாங்க. வேறு யாருக்குன்னா கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு தான் பெயிண்ட் அடிச்சு இருக்கணும். நீ தான் காசு தரணும் எனக்கு, பாரு.
ஆமாம், நமக்கு தான் வீடு கட்டுறதுக்கு வக்கீல் இல்லாமல் உட்காந்துன்னு இருக்கோம். எல்லாரும் புதுசு புதுசாக இடம் வாங்கி வீடு கட்டின்னு தான் இருக்கிறாங்க. நிறைய வீடு கட்டுற பெயிண்ட் அடிக்கிறதுக்கு கிடைக்கும் ஆர்டர். நானே உங்களுக்கு பிடிச்சி தரேன். எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுங்களாம் வேறு வீடு கட்டுறாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஊட்டிக்கு போயிட்டு வந்தோன்னா உங்களுக்கு ராத்திரி பகல் வேலைக்கு நான் ரெடி பண்ணி தரேன்.
ம் கிளிப்பா என்னத்தையோ சொல்லி சமாளிக்கிறா. ஃபீஸ் கட்டுறதுக்கு அதுக்கு இதுக்குன்னு யார்கிட்டயும் கை நீட்டி கடன் வாங்கிடக்கூடாது. கடவுளே காப்பாற்று.
சே, பாவம்ல இந்த மனுஷன் நம்மளுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாரு, பசங்களுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாரு. சரி, அவர் கொஞ்ச நாள் 3 நாளைக்கு சந்தோஷமா இருக்கட்டும் சொல்லிட்டு தான் அவரையும் நான் ஊட்டி கூட்டின்னு போகிறேன். இல்லைன்னா நான் ஏன் அவரை கூட்டின்னு போகிறேன், வேலை செய்ய இங்கே சொல்லிட்டு விட்டுட்டு போய் ஹோட்டல் வாங்கி சாப்பிட்டுருந்தேன். நம்மளோட பசங்க என்னைக்கு அவங்களுக்குலாம் புரிய போகுது. சரி, இந்த பசங்களுக்கு தெரியாமல் இந்த ஸ்நாக்ஸை முதல்ல ஒழிக்க வைக்கணும். பேக்கில் போட்டு அடியில் வைக்கணும். இல்லைன்னா சரி இப்பயே தின்னு தீர்த்துருங்க வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்குள்ள.